விவாகரத்து வழக்கில் return of jwellery வாங்க முடியுமா? கோர்ட்ல divorce கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு. தீர்ப்பு சொல்லும் பொழுது மனைவியோடைய ஜுவல்ஸ் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க சொல்லி உத்தரவு போடுவாங்களா கோர்ட்ல அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலா நம்ம என்ன பிரேயர் கேட்கிறோமோ நீதிமன்றத்துல அந்த பிரேயருக்கு மட்டும்தான் நீதிமன்றத்திலேருந்து பரிகாரம் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து அந்த ஹிந்து மேரேஜ் ஆக்டின் கீழே ஒரு divorce வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம். அதுலயே செக்ஷன் 27 கீழே return of jewels கேட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த மெயின் வழக்கு முடியும் போது அதையும் முடிவு செஞ்சு நமக்கு தேவையான ஜுவல்ஸ் அவங்க கிட்ட இருந்ததுன்னா அதை நமக்கு சரிவர ப்ரூவ் பண்ணியிருந்தோம்னா நமக்கு வந்து அதை கொடுக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிடும். நம்ம கேட்காத பரிகாரத்தை நீதிமன்றம் கொடுக்கவே கொடுக்காது. நமக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்லயும் நம்ம வந்து வழக்கு தாக்கல் செஞ்சு நம்ம return of jwellery வாங்கிக்கலாம். ஆனா இந்து மேரேஜ் ஆக்டின் கீழே divorce வழக்கு தாக்கல் செஞ்சு அது முடிவுக்கு வரும்பொழுது return of jwellery யை கோர்ட்டே நமக்கு வந்து திரும்ப கொடுக்க சொல்லி உத்தரவிடாது. நம்ம கேட்டிருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும்.